ஆதித்யாஜ சோமாஜா மங்கராஜ புதாஜா குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமகா எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சுர்ணாம்பிகை மீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம் முக்கியமாக இரண்டு மாற்றங்கள் ஒன்று செப்டம்பர் பதினஞ்சாந்தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னீராசிக்கு வந்து விடுகிறார் இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை காரணம் கண்ணியில் இருந்த செவ்வாய் பொதுவாகவே பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை அப்படிதான் சொல்லணும் நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும் நீங்கள் எப்படி இருந்தாலும் விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை அந்த எக்ஸ்பென்சஸ்ஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும் கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா ஆனால் கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா இது ஜோதிட சொல் உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கண்ணியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்தார்னா பார்த்துக்கோங்க அப்போது அது வந்து நிறைய கமாண்ட் இருக்குது நமக்கு வேணாம் அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வ நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும் செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்ன மீறி போயிட்டு இருக்கு சாமி என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ என்ன கால் வரப்போதோ என்ன ஃபோன் வரப்போதோன்னு அந்த மாதிரி வீண் செலவுகள் ஆனால் வீண் விரயங்கள் இருக்குமே ஆனால் அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் ஆனால் அவை எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் போது மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும் இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம் செவ்வாய் மாறிடுறாரு அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள் அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன் சிறு சிறு ஆப்ரேஷன் கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பையில் வரக்கூடியதாக இருக்கும் இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும் அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான் அதான் விஷயம் அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு சின்ன சின்ன விபத்துக்கள் கிழவு வந்துட்டேன் மேலே விழுந்துட்டேன் வண்டியில் போகும்போது இப்படி வாயிடுச்சி இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள் எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாக கூடிய காலம் ஸோ ஹெல்த் வைஸ்னால நல்ல இருக்கும் இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன் தைரியம் சொல்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் விபத்துக்கள் குறையும் ஸோ ரெண்டு சப்ஜெக்ட் ஒன்று மன மகிழ்ச்சி நிம்மதி செலவுகள் குறையும் இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது அதே போல் இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு கோல்டு பிஸ்னஸ்ஸு ஆர்கிட்டெக்ட் செய்யக்கூடியவர்கள் ஆட்டோ கேடு பிளானர்ஸு டிசைனர்ஸு கலைத்துறை இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம் ஏன்னா சுக்கரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு அதே போல் தியேட்டர்ஸு மால் சென்டர்ஸு அப்புறம் திருமண மண்டபங்கள் இதெல்லாம் சுக்கரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம் வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன போகுது உங்களுக்கு என்ன போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் மிதுன ராசி அன்பர்களே செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியம் மிதுன ராசிக்கு ரொம்ப முக்கியம் எல்லாரும் சொல்கிறாங்க மிதனராசி ஆகாலும் இருக்கும் ஓஹோடும் இருக்கும் சிறப்பாக இருக்கும் ஆனால் நம் இடத்துல வரக்கூடிய ஜாதகம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து அப்பாயின்மெண்ட்டுக்கு மேலே நம்ம பார்க்குறது கிடையாது அதுவே நம்மளால் முடியாது ஒருத்தருக்கு ஒரு அரை மணி நேரமாக தான் நம்ம பேசணும் அதில் மேக்சிமம் ஒரு நாலு ஜாதகம் ஃபிஃப்டி பர்சன்ட்டு மிதனராசி தான் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் அரசியல் இருக்கக்கூடியவங்க அல்லது இரண்டாவது இடத்துலருந்து தொழில் செய்யக்கூடிய செகண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்போது நிறைய வம்பு வழக்கில் மாட்டிக்கிறாங்க போலீஸு கேஸு வம்பு வழக்கு அவப்பெயர்கள் ஸோ நல்லா பிஸ்னஸ் பண்ணி நடக்குது ஒரு ஒரு தைரியமாக செஞ்சுடுறாங்க செகண்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஆனால் அதுக்கு கீழே அதை விட்டு வெளியில் வர தெரியல அழகாக சம்பாரிச்சுட்டு வெளியில் வந்துட்டு அதை விட்டு விட்டுட்டு போக தெரியல அப்போ மிதுன ராசி என்பர்கள் தான் கடந்த இரண்டு மாதங்களாக இந்த ஜூலை ஆகஸ்ட்டு இந்த ரெண்டு மாதமும் மிதுன ராசிக்கு பிஸ்னஸ் ஆகட்டும் ஃபேமிலி ஆகட்டும் ஜாப் ஆகட்டும் ரொம்ப டஃப் கொடுத்துருக்கோம் அன்றைக்கெல்லாம் ஒரு கலைத்துறையை சார்ந்தவங்க சொல்கிறாங்க சார் நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சரி என்னால் அதை வந்து வெளியே கொண்டு வர முடியல போல் ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுக்கும் ஜாப் ரிலேட்டடாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக கம்பெனிஸு பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க உள்நாட்டில் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறு சிறு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க சூப்பர் மார்க்கெட்டு மளிகை கடைகள் அதே போல் மெடிக்கல் ஷாப்ஸு ஃபார்மா இண்டஸ்ட்ரி ஃபார்மாவில் இவங்களே ரெண்டு மூணு பிராண்டு ஓனர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க கம்பெனிஸு மார்க்கெட்டிங்கு இன்னும் சொல்ல போன ஹாஸ்பிட்டல்ஸ் டாக்டர்ஸ் எத்தனை டாக்டர்ஸ் வேணும் உங்களுக்கு மிதன ராசியில் சாரா ஒரு பெரிய நிறுவனம் கார்பரேட் நிறுவனம் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அதில் வரக்கூடிய ப்ராப்ளம் அவங்க பிஸ்னஸ் நடத்துறதுல அவ்வளோ ட்ரபுள் இருக்கு இன்னைக்கு தொழில் செய்கிறது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது நாட் டு ஈஸி அப்படிங்கிறத மிதன ராசி ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அவங்க சொல்லக்கூடிய சப்ஜெக்டை வச்சு தெரிஞ்சுக்கிறோம் ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ட்ரபுள்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அப்போ ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் அரசியல் துறைகளாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஷோரூம்ஸ் டூ வீலர் ஷோரூமோ கார் ஷோரூமோ இல்லை டெக்ஸ்டைல்ஸு கோல்டு பிஸ்னஸ் இது மாதிரி பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மிதனத்துக்கு நம்ம அதை சொல்லவே இல்லையே ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அட்வொகேட்ஸு டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு டியூஷன் சென்டர்ஸு எஜுகேஷன் செக்டர்ஸு கல்வித்துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் ஒரு ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் அதாவது ஒரு டென்த் வரல இருக்கக்கூடிய பெரிய காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மிதன ராசி என்பர்களே இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் குறையும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் இருக்கலாம் நான் முடியல அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா கமிட்மெண்ட்ஸு இன்கம் ரெகுலர் இன்கம் இல்லாமல் இருக்கிறது இல்லை ரெகுலர் இன்கம் வந்து ஸ்டாப் ஆகுது பிசினஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம் ரொட்டேஷன்ஸு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அல்லது வேலை உங்களுக்கு இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய சூழ்ச்சிகள் சி நல்லா ஒரு நம்பிக்கையான லேபர்ஸ் அமையாமல் இருப்பது இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடங்களில் பிஸ்னஸில் அல்லது ஃபேமிலியில் வீண் கலகங்கள் வீண் கலகங்கள் உங்கள் மனசை களைச்சி விட்டுடுவாங்க அந்த உறவை கெடுத்துடுவாங்க உங்களை ஸ்பாயில் பண்ணிவிடும் டேமேஜ் பண்ணிவிடாது அப்போ வீண் கலகங்கள் இது ராகுன்னு நீங்கள் மனசில் வச்சுக்கணும் ராசி அன்பர்களே பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காதீங்க பிரச்சனையை கிரகமாக பாருங்கள் இவன் ராகு இவன் சனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துட்டா இருக்கிற குருவை பிரிக்க பார்க்குறாங்க இப்படி கிரகமாக அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்போ அந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பிஸ்னஸில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்க போகுது அப்போ உண்மையிலேயே உங்கள் தொழில் அமைப்புகளில் உங்கள் பிஸ்னஸில் வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் எப்படி கூட சொல்றேன் மிதுன ராசி என்பர்களே உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் எனக்கு திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்தது சாமி என்ன நாளைக்குள்ள காப்பாற்றணும் என்னை ஒரு வாரத்தில் என்னை காப்பாற்றணும் இமீடியட் சொல்யூஷன் வேணும் அப்போ உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் மிதுன ராசி அன்பர்களே திடீர்னு ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டீங்களா திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டீங்களா அப்படி அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் சரிவர பரிகாரங்கள் வழிபாடுகள் தான் கை கொடுக்கும் உரிய வழிபாடுகள் பரிகாரங்களை தேர்ந்தெடுத்து செய்வீர்களேயானால் ஆனால் நிச்சயமா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழி உண்டு கவலை வேண்டாம் மிதுனராசி அன்பர்களே அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வேண்டும் சைவனையே கூட இருக்கட்டும் பரிகாரங்கள் உண்டு சைவனையாக இருக்கட்டும் சார் பெரிய திருஷ்டியாக இருக்கட்டும் சார் சாபமாக இருக்கட்டும் சார் சாபமாக இருக்கட்டும் சார் யாராவது ஒருத்தரை சபிச்சிருக்கலாம் பெரிய பெரிய சாபங்களாக இருந்தாலும் திருஷ்டிகளாக இருந்தாலும் செய்வினையாக இருந்தாலும் இல்லை வேற ஏதேனும் எதிரிகளால் வரக்கூடிய சூழ்ச்சிகளாக இருந்தாலும் பயம் வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே பரிகாரங்கள் கை கொடுக்கும் பூஜை இருக்கு பூஜை இருக்கு ஏன் கவலைப்படுறீங்க அப்போ திருஷ்டிகள் விலகும் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் மன பயம் விலகும் இல்லை ஏதேனும் ஹெல்த் வைஸ் பாடி ஏதேனும் அஃபெக்ட் ஆகியிருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏதேனும் ஏற்பட்டு ஆனால் கவலை வேண்டாம் ராசி என்பர்களே அந்த உடல்நிலை ஆரோக்கியமும் சரியாகும் அதுக்கும் பார்த்துக்கலாம் எல்லாத்துக்கும் வழி உண்டு அப்போ செப்டம்பர் மாதம் ராசிக்கு அற்புதமாக உள்ளது சாமி என் கஷ்டத்தை என் கூட இருந்து பார்த்த மாதிரி நீங்கள் அப்படியே சொல்கிறீங்க இப்போ உண்மையிலேயே எனக்கு இது சரியாகுமா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் நன்றி நமச்சிவாயம் ஜெயவராஜ் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்